ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், அக்ஷய திருதியை அன்னைக்கு தங்கம் தான் கண்டிப்பாக வாங்கணுமா அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். தங்கத்துக்கு மாற்றாக வேறு எதுவும் பொருள் வாங்கலாமா அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக அக்ஷய திருதியை அப்படின்னா எல்லோரும் என்ன நினச்சிட்ருக்குறாங்க, தங்கம் தான் வாங்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க. ஆனால் தங்கத்துக்கு வாங்குறதுக்கு எல்லாராலையும் முடியாது இன்றைக்கி தங்கம் இருக்கிற ரேட்டுக்கு. ஸோ அதுக்கு பதிலாக நம்ம மாற்றாக வேறு என்ன வாங்கி நம்ம வீட்டில் செல்வ செழிப்பை பெருக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மாதம் இந்த புதன்கிழமை நமக்கு வந்து வர்ற புதன்கிழமை வந்து நமக்கு அக்ஷய திருதியை நாள் வந்து கொண்டாடுறோம். அன்னைக்கு வந்து நம்ம வீட்டு சமையலறையில் ஒரு மண்பானை, அப்புறம் சர்க்கரை, உப்பு, மஞ்சத்தூள் இந்த மாதிரி இதை ஒரு மங்களகரமான பொருளை வீட்டில் வாங்கி வச்சாலே மகாலட்சுமி அம்மையாரின் அருள் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட இன்னும் கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்கன்னா மற்றவங்களுக்கு நம்ம தானம் தர்மம் எதுவும் பண்ணலாம். அந்த தானம் தர்மம் பண்ணுறதுனால அவங்க வந்து நம்மளை வாழ்த்துவாங்க. வாழ்த்தும்போது நமக்கு அதுவே செல்வ செழிப்பை வந்து கொடுக்கும், நம்மளுடைய பாவங்களை போக்கும். அந்த மாதிரி இதுக்கு நம்ம என்ன இதெல்லாம் தானம் தர்மம் பண்ணலாம் அப்படின்னு சொன்னால், முதல்ல இப்போ வந்து வெயில் ஓவராக இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம வந்து ஒரு விசிறி வாங்கி கொடுக்கலாம். இல்லை தாகத்துக்கு நீர் மோர் வந்து என்ன செய்யலாம், வாங்கி கொடுக்கலாம். இல்லை நல்ல இன்னும் வசதி வாய்ப்போடு இருக்கோம் அப்படின்னு சொன்னால் அன்னதானம் கூட நம்ம இன்னும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கலாம். அவங்க வந்து மனதார நம்மளை வந்து வாழ்த்தும்போது நமக்கு வந்து எல்லா புண்ணியமும் நமக்கு கிடைக்கும். நம்ம வம்சமும் நல்லா வந்து என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமாக வாழ்வாங்க, செல்வ செழிப்போடு வாழ்வாங்க. அதனால் கண்டிப்பாக தங்கம் தான் வாங்கணும் அப்படிங்கிறது இல்லை. இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு யாராவது ஒரு சில பேர் கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் போட்ட ட்ரெஸ் இல்லை, இல்லை யாராவது ஒரு ஆளுக்கு கூட போதும், ஏதோ ஒரு புது ட்ரெஸ்ஸாவது நம்ம வந்து என்ன செய்யலாம், எடுத்து கொடுக்கலாம். எது அப்படி எதுவுமே முடியலை அப்படின்னு சொன்னால் காலையில் நம்ம எழும்பி குளிச்சுட்டு நம்ம விளக்கு பற்ற வச்சு மகாலட்சுமி அம்மையாருக்கு ஓம் மகாலட்சுமியே நமக அப்படின்னு மூணு தடவை நம்ம மனசார சொன்னாலே போதும். ஆனால் இதை வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தான் பண்ணணும். அந்த அம்மையார் வந்து மனம் குளிர்ந்து நமக்கு செல்வ செழிப்பை கண்டிப்பாக நமக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, வாரி வழங்குவாங்க. அதனால் தங்கம் வாங்க முடியலையே அப்படின்ட்டு யாரும் என்ன பண்ண வேண்டாம், நினைக்க வேண்டாம். இல்லை அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் நெல்லிக்கன்று, நெல்லிக்காய் இருக்குது, பெரிய நெல்லிக்காய் தான் வாங்கணும். வாங்கி இடம் இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து நம்ம நட்டி வச்சு தண்ணி ஊற்றி வளர்த்து வந்தோன்னா அது வளர வளர நம்ம வீட்டில் செல்வம் பெருகி கொண்டே இருக்கும். ஏன்னா இந்த உப்பு, சர்க்கரை, நெல்லிக்காய் இது எல்லாம் மகாலட்சுமிக்கு மிகவும் பிடித்தமான ஒன்று. அதனால் நம்ம வந்து அந்த இதை நம்ம வீட்டுக்கு வாங்குறதுனால மகாலட்சுமி அம்மையார் நம்ம வீட்டுக்கு வருவாங்க. வந்து நம்ம வீட்டில் செல்வம் வந்து பெருகி கொண்டே இருக்கும். அதில் எந்த விதமான தவறுகள் எதுவும் இல்லை. நல்லதே நடக்கட்டும்.